கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும், கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணக்கூடாது, கோயிலில் இருக்கும்போது என்ன பண்ணணும், கோயிலில் இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தான், முக்கியமாக பெண்கள் உங்களுக்காக. கோயிலில் போய் குறை பேசாதீங்க. கடவுள்கிட்ட போய் சாமி கும்பிட போகிறது என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்கிறது தானே கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் என்னங்க கோயிலில் போய் குறை பேசாதீங்கன்னா, எப்பா கடவுளே எனக்கு 3 வேளை உணவு கொடுக்குறீங்க, நல்லா போட்டுக்க ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க, ஒரு அன்பான உறவுகள் கொடுத்துருக்கீங்க. அன்பே இல்லைனாலும் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அன்பான உறவுகள் கொடுத்துருக்கீங்க. என்ன இன்னைக்கு இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் தரிசனம் எனக்கு கொடுக்குறீங்க, என்னோடய சக்தி நிலையை மாற்றுறீங்கன்னு முதல்ல அதுக்காக நன்றி சொல்லு. அவங்களே நினச்சாதான், அந்த சாமி நினச்சா மட்டும்தான், அந்த கடவுள் நினச்சா மட்டும்தான், அந்த இறைவன் நினச்சா மட்டும்தான் நம்மளை அவங்கள அழைச்சிட்டு வந்த கோயிலுக்கு, நம்மளை அவங்க கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு தரிசனம் கொடுக்க வைக்க முடியும். என்ன புலம்புறாங்கன்னு கேட்குறீங்களா? அந்த அதாவது ஊருக்கு கதை பேசுகிறது, உலகத்து கதை பேசுகிறது, அங்கே தான் போய் எல்லா கதையும் பேசுவாங்க. என் லைஃப் எப்படி திரும்ப இருக்குது, நான் வந்து 10 வருஷமாக சுகர் இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான என்ன தெரியுங்களாங்க, இப்போ லாங் டிரைவ் போகிறாங்க, லாங் டூர் போகிறாங்க அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது வீட்டிலேருந்து உணவெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, ரொம்ப நல்லது தாங்க. உணவு கொண்டு போயிட்டு கோயிலில் அப்படியே உட்காந்து இலெல்லாம் போட்டு தட்டெல்லாம் வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு அதெல்லாம் கீழே சிந்திருக்கும், அதை தூக்கி அதே டஸ்ட்பினில் போட்டு அப்படியே போட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பண்ண அந்த வேலை இருக்கும்போதும் கடவுளேப்பா நீங்கள் என்னை பத்திரமா அழைச்சிட்டு வரீங்க, ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா அந்த கோயில் போகிறத வந்து நான் ஒரு சிலருக்கு பல வருஷங்களாக வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலருக்கு பக்கத்தில் இருக்க கோயில், என்னங்க டெய்லி போயிட்டு வர கோயில் தானே, டெய்லி போயிட்டு வர கோயிலாக தானே, சரி டெய்லி உங்களுக்கு கூப்பிட்டுருக்காருல, டெய்லி உங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாருல, அப்போ எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும் நீங்கள். எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருந்தாலும் உங்களை டெய்லி தரிசனம் கொடுப்பாரு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும், கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணக்கூடாது, கோயிலில் இருக்கும்போது என்ன பண்ணணும், கோயிலில் இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தான், முக்கியமாக பெண்கள் உங்களுக்காக. கோயிலில் போய் குறை பேசாதீங்க. கடவுள்கிட்ட போய் சாமி கும்பிட போகிறது என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்கிறது தானே கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் என்னங்க கோயிலில் போய் குறை பேசாதீங்கன்னா, எப்பா கடவுளே எனக்கு 3 வேளை உணவு கொடுக்குறீங்க, நல்லா போட்டுக்க ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க, ஒரு அன்பான உறவுகள் கொடுத்துருக்கீங்க. அன்பே இல்லைனாலும் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அன்பான உறவுகள் கொடுத்துருக்கீங்க. என்ன இன்னைக்கு இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் தரிசனம் எனக்கு கொடுக்குறீங்க, என்னோடய சக்தி நிலையை மாற்றுறீங்கன்னு முதல்ல அதுக்காக நன்றி சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நம்மளால் எந்த கோயிலுக்கும் போக முடியாது, நம்மளால் எந்த சாமியும் கும்பிட முடியாது. அவங்களே நினச்சாதான், அந்த சாமி நினச்சா மட்டும்தான், அந்த கடவுள் நினச்சா மட்டும்தான், அந்த இறைவன் நினச்சா மட்டும்தான் நம்மளை அவங்கள அழைச்சிட்டு வந்த கோயிலுக்கு, நம்மளை அவங்க கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு தரிசனம் கொடுக்க வைக்க முடியும். இல்லைன்னா நம்மளால் நிறைய பேர் சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனாங்க சாமி பார்க்க முடியலங்க, கூட்டம் மறிச்சு திரும்பி வந்துட்டேன்.
ஏன்? அந்த சாமி அன்னைக்கு அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கல, ஆனால் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி அவங்களுக்கு என்ன மாற்றமோ அதை மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் கோயிலுக்கு போகிறது எதற்காகன்னு கேட்டால் புலம்புறதுக்கு கிடையாது. வேண்டுதல் வைக்கிறோமே, வேண்டுதல் வைக்கிறது எதற்காக வைக்கிறோம்? அப்போ வேண்டுதல்ங்கிறது எனக்கு இது வேணும், எனக்கு இதை கொடுங்க, எனக்கு அப்படி அதை இது ஒரு விஷயம் எனக்கு வேணும் நடக்கணுன்றதுக்காகத்தான் வேண்டுதல் வைக்கிறோமோ தவிர புலம்ப போகலை. சரிங்களா? அப்போ நம்ம வேண்டுதல் வைக்கிறோன்னா என்னப்பா, எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்கப்பா கடவுளே, எனக்கு வீடு வாங்கி கட்டணும், வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க, வேலையில் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம், இந்த மாதிரி வேண்டுதலுக்காகத்தான் நம்ம போகிறோமோ தவிர அங்கே போய் புலம்பலை. கோயிலில் போய் சாமிக்கிட்டையும் சரி, நிறைய பேர் சாமிக்கிட்டையும் புலம்புறாங்க. க்யூவில் நிற்கும் போது நிறைய பேர் புலம்புறாங்க, புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன புலம்புறாங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது ஊருக்கு கதை பேசுகிறது, உலகத்து கதை பேசுகிறது, அங்கே தான் போய் எல்லா கதையும் பேசுவாங்க. என் லைஃப் எப்படி தெரியுமா இருக்குது, நான் வந்து 10 வருஷமாக சுகர் இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. வந்திருக்கிறது கோயில், அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி சக்தி நிலை வேறு மாதிரி இருக்கும். அந்த சக்தி நிலையை ரிசீவ் பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய மாற்றத்தை எதற்காக கோயில் வந்திருக்கோம்? புலம்புறதுக்கா? புலம்புறது எங்கள் கோயிலை விட்டு வெளில போய் புலம்பிக்கோங்க. இல்லைங்க, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்டை பார்க்குறாங்க, அந்த ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போய் வெளில போய் உட்காந்து புலம்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் வந்து சாமி கும்பிடுங்க. அப்போ மனநிலை கோயிலுக்கு கிளம்பும் போதும் வீட்லேயும் சரிங்க, கோயிலுக்கு போகும்போதும் ஆன் the வேல பஸ்ஸில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் எப்படி போனாலும் நடந்து போனால் கூட சரி, போகும்போதும் கோயில்லையும் போயிட்டு மனசார நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. இப்போ ஆண்டவன் எனக்கு இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கப்பா, ரொம்ப மகிழ்ச்சிப்பா, ரொம்ப நன்றிப்பா. எந்த கோயில் போனாலும் சரி. இப்போ கோயிலுக்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதும் சரிங்க, ஆன் the வேல போகும்போதும் சரி, நீங்கள் நடந்து போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, காரில் போனாலும் எப்படி போனாலும் சரிங்க, அதே மாதிரி கோயிலுக்குள்ளே போன பிறகும் மனசு சந்தோஷத்தோட மன நிம்மதியோடு இருங்க. அப்பா என்னை ஆண்டவா என்னை பத்திரமா என்னை அழைச்சி, எந்த கோயில் போனாலும் சரி அந்த ஆண்டவர்கிட்ட, அந்த கடவுள்கிட்ட என்ன பத்திரமா இந்த கோயிலில் அழைச்சிட்டு வந்திருக்கீங்கப்பா, வீட்டிலேருந்து கிளம்பும்போது என்னை கோயிலுக்கு கூப்பிட்டுருக்கீங்க, நான் பத்திரமா வந்து சார், நீங்கள் தான் என்னை அழைச்சிட்டு போக போகிறீங்க. ஆன் the வேல இருக்கும்போதும் கடவுளேப்பா நீங்கள் என்னை பத்திரமா அழைச்சிட்டு வரீங்க, ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா அந்த கோயில் போகிறத வந்து நான் ஒரு சிலருக்கு பல வருஷங்களாக வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலருக்கு பக்கத்தில் இருக்க கோயில், என்னங்க டெய்லி போயிட்டு வர கோயில் தானே, டெய்லி போயிட்டு வர கோயில் தானே, சரி டெய்லி உங்களை கூப்பிட்டுருக்காருல, டெய்லி உங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாருல, அப்போ எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும் நீங்கள், எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருந்தாலும் உங்களை டெய்லி தரிசனம் கொடுப்பாரு. அப்போ அந்த மனநிலையோட அந்த மன நிறைவோடு போங்க கோயிலுக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமாக கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே ஏதாவது ஒரு புஷ்பம், அதாவது பூ இல்லை கற்பூரம், வெத்தலைப்பாக்கு, அந்த மாதிரி தேங்காய் ஏதாவது ஒன்று, வாழைப்பழம் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுங்க. எப்போ போனாலும் எத்தனை தடவை போனாலும் சரி, டெய்லி தாங்க கோயில் போகிறேன், டெய்லி வாங்கிட்டு போங்க, டெய்லி பூ வாங்கிட்டு போங்க, டெய்லி தேங்காய் பழம் கொண்டு போங்க, உங்களால் என்ன முடியுதோ டெய்லி கொண்டு போங்க, பிரசாதம் கொண்டு போய் கொடுங்க, நெய்வேத்தியம் கொடுங்க, கடவுளுக்கு படைச்சிட்டு அதை வந்து பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. ஆக நம்ம வந்து தினமுமே கோயில் போகும்போது நன்றி உணர்வோட மகிழ்ச்சியோட ஆனந்த நிலையில தான் அங்கே கோயில் போகணும். அப்படி கோயில் போனால் மட்டும்தான் நமக்கு தேவையானது கிடைக்கும். இதே புலம்புறதுக்காக கோயில் போகாதீங்க, கோயிலில் போய் கதை பேசாதீங்க, கோயிலில் போய் புலம்பாதீங்க, கோயிலில் போய் ஃபோன் பேசாதீங்க. சிலர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஃபோன் வச்சிட்டு இருக்காங்க. அப்படி தீபாராதனை காமிக்கும் போது டக்குன்னு அப்படியே ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. சில கோயிலில் ஃபோன் ரெஸ்ட்ரிக்டட், வெளியிலே வச்சிடணும். இப்போ நம்ம பக்கத்து கோயிலில் இருந்து ஊர் சின்ன ஊர் சின்ன கோயில் தாங்கன்னா வந்து சரி வாங்க போகலான்னு சொல்லுவாங்க. முக்கியமாக தீபாராதனை காமிக்கும் போதோ, அர்ச்சனை பண்ணும்போதோ, அபிஷேகம் பண்ணும்போது சிலர்லாம் வீடியோ எடுக்கிறாங்க, அதெல்லாம் எடுக்காதீங்க. அது எனர்ஜி லெவல் வேறு மாதிரி, அந்த கோயிலோட எனர்ஜி வேறு மாதிரி. நீங்கள் எந்த கோயில் போனாலும் சரி அங்கே எனர்ஜி லெவல் இருக்குங்க. நீங்கள் வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, வீடியோ காலில் யாருக்காவது பேசலாமான்னு கேட்டால் அது பரவாயில்ல, ஆனால் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? வீடியோ காலை முடிஞ்சாலும் அவாய்ட் பண்ணுங்கள். வீடியோ கால் பேசுகிறது பரவாயில்ல, ஆனால் ரெக்கார்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, அடுத்தது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக பெண்கள் வந்து சாரீ கட்டிட்டு போவாங்க, எல்லாம் சுடிதார் நீட்டாக ட்ரெஸ் போட்டு போவாங்க. சில கோயிலில் சிலர் நான் பார்த்துருக்காங்க, கோயில் போகும்போது பார்த்துருக்கேன், ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு கோயிலுக்கு வராங்க. அதாவது எங்கேயாவது ஊர்லேருந்து வந்து அந்த வேளை கோயில் போனால் கூட பரவாயில்ல, கோயிலுக்கு வர்றதுக்கே வரும்போதே ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு இது போடுற தப்பா அப்படின்னு கேட்டால் தப்பு கிடையாதுங்க, சரி கிடையாது. தப்பு கிடையாது, ஆனால் சரி கிடையாது. இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக நீட்டாக ட்ரெஸ் போட்டுவாங்க. மற்றவங்களோட கண்கள் இவங்களை பார்க்கும்போது ஆக்வர்டாக ரொம்ப வந்து என்னடா இது இந்த பொண்ணு இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு யோசிக்கக்கூடாது. அது ஆண்களோட கண்களாக இருந்தாலும் சரி, பெண்களோட கண்களாக இருந்தாலும் சரி. சிலர் சொல்லியிருக்காங்க, ஏம்மா கோயிலுக்கு தானே வர, கொஞ்சம் சுடிதார் ஏதாவது போட்டு வர வேண்டியதானே, நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வர வேண்டியதானம்மா. அதே மாதிரி சிலர் வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸும் போட்டு போகக்கூடாது, அழுக்கான ட்ரெஸ் போட்டு போகக்கூடாது. சில எங்கள் காலையில் போட்டேன், காலையில் போட்டு சாயங்காலம் போட்டுக்கலாம், அது ஓகே பரவாயில்ல. நேற்று போட்டது இன்றைக்கி போட்டு கோயிலுக்கு போகிறது அது வேண்டாம். அப்போ மற்றவங்களோட பார்வைக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு முதல்ல திருப்தி இருக்கணும். நான் போட்டு போகிற ட்ரெஸ் நீட்டாக இருக்குது, அழுக்கு இல்லாமல் நீட்டாக. அதுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணி அப்படி நீட்டாக அந்த மாதிரிலாம் சொல்ல வரல, ஃபுல் மேக்கப் போட்டுலாம் சொல்ல வரல. டீசெண்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி தான் கோயிலுக்கு போகணும். ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாமே ஒரு சக்தி நிலை, எல்லாமே ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜி நீங்கள் ரிசீவ் பண்ண போகிறதுக்கு நீங்கள் நீட்டாக இருந்தால் தான் அந்த எனர்ஜி உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். உங்கள் மனசு தெளிவாக இருக்கும், உங்கள் மனசு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்ப்பா, கோயிலுக்கு வந்திருக்கப்போ சந்தோஷமாக உட்காந்துருக்கோம். இப்போ கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிழிஞ்சு யாராவது பார்த்துருவாங்களோ, கிழிஞ்சிருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல தான் நமக்கு எண்ணம் போகுமோ தவிர அங்கே வந்து சாமி கும்பிட்றதோ அங்கே எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? கோயிலுக்கு போகும்போது மனசார மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக கிளம்புங்க, மன நிறைவோடு போயிட்டு வாங்க, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பூ பழம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போய் கொடுங்க.
நான் உண்டியலில் காசு போடுவாங்க, காசு போடுறதெல்லாம் சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பூ பழம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போய் கொடுங்க, சாமிக்காக கொடுங்க. அபிஷேகத்துக்கு கொடுக்குறீங்களா, பால் வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையும் காசு கட்டிட்டாங்க, அங்கேயே கோயிலே கட்டிட்டாங்க, பரவாயில்ல, ஒரு முழம் 10 முழம் 5 முழம் ஏதோ ஒரு பூ வாங்கிட்டு போய் கொடுங்களேன். நான் எல்லாத்தையும் காசு கட்டின பிறகுமா? எஸ், ஆமாம். டெய்லி கோயில் போகிறேன், ஆமாம். ரொம்ப முக்கியமான தெரியுங்களாங்க, இப்போ லாங் ட்ரைவ் போகிறாங்க, லாங் டூர் போகிறாங்க அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது வீட்டிலேருந்து உணவெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, ரொம்ப நல்லது தாங்க. உணவு கொண்டு போயிட்டு கோயிலில் அப்படியே உட்காந்து இலெல்லாம் போட்டு தட்டெல்லாம் வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு அதெல்லாம் கீழே சிந்திருக்கும், அதை தூக்கி அதே டஸ்ட்பினில் போட்டு அப்படியே போட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. கோயிலுக்கு வெளியிலேயே உட்காந்து எங்கேயா சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கைகள்லாம் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. கோயில் சுத்தமான இடம். அப்போ கோயில் உள்ளே பிரசாதம் கொடுக்குறாங்களே, அதை என்ன பண்ணுறது? பிரசாதம் வாங்குங்க, வெளியில் வந்து சாப்பிடுங்க. கோயில் உள்ள அன்னதானம் கொடுக்குறாங்களே, பெரிய கோயிலாக இருந்தால் தனியாக அன்னதானம் கூடம்னு தனியாக வச்சு அங்கே நான் கொடுக்குறாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். சில இடத்துல கோயிலில் வந்து தட்டில் வச்சு அன்னதானம் கொடுக்குறாங்க, சாப்பிட்றத வெளியில் வந்து சாப்பிடுங்க. கோயில் விட்டு வெளியில் வந்தால், ஆமாம், கோயில் விட்டு வெளியில் வந்தான் கோயிலுக்குள்ளேயே நின்றுட்டு சாப்பிட்றோம், இல்லை உட்காந்து சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், கீழே சிந்துது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம அந்த கோயிலை சுத்தப்படுத்துகிறோமா? அதுக்குன்னு உழவார பணிகள் செய்கிறதுக்குன்னு யாரோ வந்து சுத்தப்படுத்துகிறாங்க, இல்லை கோயிலில் இருக்க வேலை செய்கிறவங்க சுத்தப்படுத்துகிறாங்க. சுத்தப்படுத்துறதுக்கு நம்மளால் முடியல, அசுத்தப்படுத்துறதுக்கு நம்மளால் இருக்க முடியக்கூடாது. இல்லைங்க, நான் வந்து சாப்பிட்டுட்டு அந்த உணவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தாங்க போவேன். அப்போ கை வச்சு இல்லை துணி வச்சு தொடச்சிட்டு போவீங்களா? இல்லை இல்லை, அந்த சின்ன சின்ன பருக்கு ஏதாவது விழுந்திருந்தா கூட காலில் ஒட்டும் பார்த்தீங்களா? எப்போ நம்மளால் வந்து சுத்தமான இடத்துக்கு போகிறோம். இப்போ நீங்களே நடந்து போகிறீங்க, நடந்து போகும்போது ஒரு கால் அப்படி சின்ன ஒரு பருக்கு ஒட்டுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமாகி ஜாலிப்பா, சூப்பர்ப்பா, யாரோ சாதம் வந்து சாப்பிட்டுட்டு அங்கே உணவு போட்டிருக்காங்கப்பா, ரொம்ப பிச்சு பிச்சுன்னு ஒட்டுதுப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? எவன்டா அவன், எவன்டா இங்கே சாப்பிட்டுட்டு போகிறது? இதே மாதிரி தான் நம்மளும் செய்கிறோம். நம்மளும் ஒருத்தவங்க திட்டுவாங்க. ஆக மொத்தம் சுத்தமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அது என்ன உதவின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி பொருட்களெல்லாம் தூக்கி போடாதீங்க, அங்கே போய் உட்காந்து சாப்பிடாதீங்க. சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு உதவி, இந்த உதவி செஞ்சாலே போதுங்க, கோயில் சுத்தமாக தாங்க இருக்கும். நம்மளும் சுத்தமாக இருக்கணும், கோயிலும் சுத்தமாக இருக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி நிலையும் சுத்தமாகத்தான் இருக்கும். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக முழு சக்தி நிலை உங்களுக்கு கிடச்சி நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக சூப்பராக முன்னேறுவீங்க. வாழ்க வளமுடன்.